ஒரு அழகான கிராமத்தில் பாட்டி ஒருத்தவங்க தோசை கடை வச்சுருந்தாங்க. ஒரு அக்கா மோமோஸ் கடை வச்சுருந்தாங்க. அவங்க மோமோஸ் ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் அங்கே தான் கூட்டம் அதிகமாக இருக்கும்.
ஏம்மா மோமோஸ் குடுமா, வேமா குடு.
ஆமாம்மா, எனக்கும் மோமோஸ் கொடுங்க. ரொம்ப ருசியாக இருக்கும் இந்த மோமோஸ்லாம்.
நான் இருங்கய்யா கொடுக்குறேன்.
சீக்கிரம் குடுமா. உன் மோமோஸை அடிச்சுக்க இந்த உலகத்தில் எதுவுமே இல்லைம்மா. சாதாரண கடை, ஆனால் சூப்பராக இருக்குது.
தம்பி, அப்படியே தோசை ஏதாவது வேணும்னா வந்து சாப்பிட்டு போங்கப்பா.
எது தோசையா? ஏம்மா இது எந்த காலம்னு நினச்சிக்கிட்டு இருக்க? இன்னும் தோசை இட்லினே வச்சுக்கிட்டு இந்த மாதிரி புதுசு புதுசாக பண்ணாதான் கடைக்கு வர கஸ்டமரு சாப்பிடணும்னு தோணும். எப்போ பார்த்தாலும் இந்த தோசை இட்லியுமா வச்சுருந்தா நீ ஏன் சாப்பிடுமா அது போம்மா.
தம்பி, ஏன்பா அப்படி சொல்கிற? இதுதான்ப்பா உடம்புக்கு நல்லது, இதுதான் உடம்புக்கு தெம்பும் கூட. வாப்பா வந்து சாப்பிடு.
என்ன இருந்தாலும் இந்த மோமோஸ்க்கு ஈடே ஆகாது போம்மா. எம்மா நீ காசு எவ்வளோன்னு சொல்லுமா, நான் கொடுக்குறேன்.
ஒரு பிளேட்டு ஐம்பது ரூபாயா கொடுங்க. அட, நம்ம பத்து தோசை விற்கிற காசை இவ ஒரே மோமோஸில் எடுத்துட்டாளே. ஒரு கஸ்டமர்கிட்டயே ஐம்பது ரூபா வாங்குறானா எத்தனை பேத்துட்ட வாங்குவோம் ஐம்பது ரூபா? ச்சே, நமக்கு தான் கொடுத்தே வைக்க மாட்டேங்கிது. இவ எப்படி தான் தயாரிக்கிறாளோ.
அப்பா, எல்லாம் முடிஞ்சிருச்சு. எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கிளம்புவோம்.
எம்மா நில்லுமா, நீயே பார்த்தேல நான் எப்படி வயசானவன்னு. எனக்கும் அந்த மோமோஸ் எப்படி தயாரிக்குதுன்னு சொல்லி கொடு, நானும் பொழைச்சிக்குவேன்ல. ஏ கிழவி, உனக்கு என்ன லூசு கீசு பிடிச்சிருச்சா? யாராவது தொழில் ரகசியத்தை சொல்லுவாங்களா? என் தொழில் ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டு நீயும் அந்த கடையை போட்டேன்னா நான் எங்கே போகிறது? வயசானவளை போய் இப்படிலாம் பேசுறியேம்மா. நான் உன்னை விட அந்த மோமோஸை எப்படி சூப்பராக செஞ்சு கொண்டு வரேன் பாரு. அப்படியா கிழவி? சரி செஞ்சு கொண்டு வா போ. நீ எப்படி செஞ்சு கொண்டு வரேன்னு நானும் பார்க்குறேன், போ போ. எப்படி தான் இந்த மோமோஸை தயாரிக்கிறதுன்னு தெரியலையே. எப்படியாச்சும் இன்னைக்கு வீட்டில் போய் தயாரித்து நாளைக்கு அதை கடையாக போடணும். எனக்கு தெரிஞ்சு அது பார்த்தா பூண்டு ஷேப்பில் தான் இருக்குது. பேசாமல் இந்த பூண்டை வச்சே செஞ்சுருவோம். ஒருவேளை பூண்டை வச்சு தான் அவ அவிச்சு அப்படி கொடுத்தா டேஸ்ட்டாக இருக்குமோ என்னமோ. அந்த பாட்டி பூண்டை வச்சு மோமோஸ் செஞ்சிட்டு இருந்தாங்க. ஏய் பாத்தியா, இன்னைக்கு நான் மோமோஸ் கடை போட்டிருக்கேன். உன்னை விட எவ்வளோ நல்லா போட்டிருப்பேன்னு பாரு. வர்ற கஸ்டமர்லாம் கட்டாயம் என்கிட்ட தான் வாங்கி சாப்பிடுவாங்க. நீ வேணா பாரு. சரி சரி, பார்ப்போம் பார்ப்போம், யார் கடை நல்லா போகுது யார் கடை கீழே போகுதுன்னு பார்ப்போம். என்ன இருந்தாலும் என் மோமோஸ் அடிச்சுக்க இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. தம்பி இங்கே வாப்பா, நான் மோமோஸ் வெறும் அஞ்சு ரூபாய்க்கு தான் தரேன். ஒரு பிளேட்டே அஞ்சு ரூபா தான், நல்லா வாங்கி சாப்பிடலாம் வா.
இது அஞ்சு ரூபாவா? பரவாயில்லையே, அஞ்சு ரூபாய்க்கு மோமோஸா? நல்லா இருக்கும்ல. சரி வந்து சாப்பிட்றேன்.
ஏ கிழவி, பூண்டா வச்சு இருந்து வச்சுக்கிட்டு மோமோஸ்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிற, உனக்கு என்ன பைத்தியம் கீத்தியம் எது பிடிச்சிருச்சா? இதை மனசே சாப்பிடுவானா?
அப்பவே சொன்னேன்ல உனக்கு இதெல்லாம் செட் ஆகாது, பேசாட்டு தோசையை ஊற்றிக்கிட்டு உக்காரு. இப்போதான் மோமோஸ் செய்கிறாங்களா மோமோஸ் பூண்டா வச்சு வச்சுட்டு. அந்த பாட்டி ரொம்ப சோகமாயிட்டாங்க. சரின்னு கடையை எடுத்து வைக்கலான்னு போனாங்க. அவளும் அந்த கடையெல்லாம் எடுத்து வச்சுட்டு போயிட்டா.
அப்ப திடீர்னு அங்க ஒரு பேய் வந்தது.
ஐயோ பேய்!
ஏய், உன் நல்லதுக்கு தான் சொல்கிறேன், நில்லு. என்னைய பார்த்து நீ பயந்து ஓடாத. உன்னைய அவ என்ன பேச்சு பேசிட்டு போனா, நானும் எல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து மோமோஸ் செஞ்சு கொடுப்போமா?
மோமோஸ் செஞ்சா அதுதான் எனக்கு வரலையே. ஏற்கனவே அப்படி செஞ்சு கொடுத்து தான் என்னை திட்டிட்டு போனாங்க ஒரு கஸ்டமர்.
நான் மோமோஸ் கடையில் தான் முன்னாடி வேலை பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் இறந்து போனேன். எனக்கு நல்லா மோமோஸ் செய்ய தெரியும். நானே உனக்கு செஞ்சு கொடுக்குறேன், நல்லா வியாபாரம் பாரு. அவ மூஞ்சில கரிய பூசு, சரியா?
அப்படியா? கண்டிப்பாக நல்லா ஓடுமா? சரி, நாளையிலேருந்து சமையல் கட்டுக்கு வந்து நீயே சமைச்சு கொடு. கடை நல்லா போதான்னு பார்ப்போம். அந்த பேயும் பறந்து போயிருச்சு. அடுத்த நாள் சமையல் கட்டுக்கு வந்துச்சு.
நான் வந்துட்டேன், எல்லாத்தையும் எடுத்து வை. ஒன்னே ஒன்று சொல்கிறேன், நான் செய்கிற எல்லாத்தையும் நீ பார்த்துக்கிட்டே இரு, சரியா? மோமோஸுங்கிறதே மைதா மாவுல தான் செய்வாங்க, அதை மொதல் ஞாபகம் வச்சுக்க, புரியுதா?
அந்த பேய் அந்த பாட்டிக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே செஞ்சுக்கிட்டு இருந்தது. நேத்தே ஒருத்தர் சாப்பிட்டுட்டு திட்டிட்டு போனாரு. இன்னைக்கு எப்படி வந்து என்கிட்ட சாப்பிடுவாங்க? எப்படி வந்து சாப்பிட வைக்கிறதுன்னு தெரியலையே.
நான் சொல்கிறத கேளு. ஃபஸ்ட்டு பிளேட்டு ஃப்ரீன்னு சொல்லு, கட்டாயம் எல்லாம் வருவாங்க. அந்த டேஸ்ட்டை விட இந்த டேஸ்ட்டு பெட்டராக இருக்கும்னு சொல்லு, அப்போ தான் நிறைய பேர் வருவாங்க. நான் சொன்ன மாதிரி செய், கண்டிப்பாக வருவாங்க.
வாங்க வாங்க, மோமோஸு ஃபஸ்ட்டு பிளேட்டு சாப்பிட்றவங்களுக்கு ஃப்ரீ, வாங்க வாங்க.
என்னது ஃபஸ்ட்டு பிளேட்டு ஃப்ரீயா? அன்னைக்கு மாதிரி பூண்டு அவிச்சு வச்சிருக்கியா என்ன? அண்ணா இன்னைக்கு நல்லா இருக்கு.
நீங்கள் ஒரு பிளேட்டு வாங்கி சாப்பிட்டு பாருங்க, நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு இந்த மோமோஸ் ரொம்ப ருசியாக இருக்கும்.
அப்படியா? குடு. டேஸ்ட் மட்டும் நல்லா இல்லாமல் இருக்கட்டும், அப்புறம் இருக்கு. அட, இவ்வளவு சூப்பராக இருக்குது. அன்னைக்கு விட இன்னைக்கு தான் நல்லா இருக்கு. எப்படி இந்த மோமோஸை செஞ்ச? இந்த பக்கத்து கடையை விட உன் கடை மோமோஸு ரெஸ்டாரண்ட் மோமோஸ் மாதிரியே இருக்கு.
நான் தான் சொன்னேன்ல, என் கடை மோமோஸ் அடிச்சுக்க இனி யார் கடையும் இல்லை.
ஆமாம்மா, உன் கடை மோமோஸ் அடிச்சுக்க நீ யாரும் இல்லை. இந்தா நூறுரூபா, இதை நீயே வச்சுக்க. இந்த மோமோஸ்க்கு இது கூட பத்தாது, இன்னும் தரலாம். இந்தா புடி.
பாத்தியா, என் கடையை பற்றி தரக்குறைவா பேசுன, இப்போ எப்படி?
ச்சே, இந்த கிழவி எப்படி இப்படி நல்லா செஞ்சுச்சுன்னு தெரிலையே. நான் உனக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். நீ இல்லைன்னா நான் இவ்வளோ தூரத்துக்கு வர முடியாது. நல்ல வேலையா போச்சு, நீ தான் வந்து என்னை காப்பாத்துன.
பரவாயில்ல இருக்கட்டும், நீ கஷ்டப்படுறியேன்னு தான் வந்தேன். இதுக்கு மேலே உன் கடையை நீயே பார்த்துக்க, நான் செய்கிறதெல்லாம் ஞாபகம் வச்சு செய்.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேயும் பறந்து போயிடுச்சு.